நடிகர் விஜய் தொடங்கியுள்ள புதிய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தந்தையும் இயக்குநருமான எஸ் ஏ சந்திரசேகரால் திரையுலகிற்கு அறிமுகமானவர் விஜய். அவர் பத்தொன்பது தொன்னூற்றி இரண்டு இல் எஸ் ஏ சி இயக்கிய நாளைய தீர்ப்பு திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். தொடர்ந்து பல வெற்றி தோல்விகளை சந்தித்து Tamil சினிமாவின் உச்ச நட்சத்திர அந்தஸ்தை பெற்றுள்ள நடிகர் விஜய் தனது ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்து வருகிறார். இதனிடையே விஜயின் கவனம் அரசியலை நோக்கி திரும்பியுள்ளதாக கடந்த சில ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்தது. பின்னர் விஜய் மக்கள் இயக்கத்தை கட்சியாக மாற்ற நடிகர் விஜய் முடிவு செய்துள்ளதாக அண்மையில் தகவல் வெளியானது. மக்கள் இயக்க நிர்வாகிகள் மேற்கொண்டு வந்தனர். இதுகுறித்து மெளனம் காக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று புதிய கட்சிக்கான பெயர் அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியானது. அதன்படி நடிகர் விஜய் தொடங்கியுள்ள கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இக்கட்சியின் தலைவராக நடிகர் விஜய் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நடிகர் விஜய் கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டதற்கு அனைத்து மாவட்ட முக்கிய நிர்வாகிகளிடமும் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. முன்னதாக விஜய் மக்கள் இயக்கத்திற்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக இருந்த விமி என்ற செயலி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. புதிய கட்சி தொடங்கியுள்ளதால் இதற்கான புதிய செயலி ஒன்று நிறுவப்பட்டு அதன் மூலம் உறுப்பினர்களை சேர்க்கும் பணி தொடங்கப்பட உள்ளது. குறிப்பாக கடந்த ஆண்டில் பல நலத்திட்டங்களை செய்தார். அந்த வகையில் பள்ளி மாணவர்களிடத்தில் புத்தக வாசிப்பு திறன் மற்றும் பொது அறிவு சிந்தனையை வளர்க்கும் நோக்கில் தளபதி விஜய் நூலகம் திட்டம் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தொன்று இடங்களில் துவங்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் பிறந்த நாளையொட்டி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் பல இடங்களில் தளபதி விஜய் பயிலகம் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து கல்வி விருது வழங்கும் விழா, மருத்துவ முகாம், புயல் நிவாரணம் வழங்கும் விழா போன்றவற்றையும் செய்துள்ளார்.